Hi friends, Karuppu ulunthuல ஹெல்த்தியாக என்ன செஞ்சு கொடுத்தாலும் குழந்தைங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி ulunthu பவுடரை ரெடி பண்ணி குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லாமல் வீட்டில் எல்லாருமே இந்த ulunthu kanjiயை வாரத்தில் ரெண்டு நாளாவது செஞ்சு சாப்பிடலாம். எலும்புகளும் உறுதியாகும், பெண்களுக்கு கர்ப்பப்பையும் பலமாகும். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப் உளுந்தை பேனில் சேர்த்து ஃப்ரை பண்ணணும். ஸ்டவ் மீடியம் ஹீட்லேயே இருக்கட்டும். உளுந்தை உடச்சி பார்த்தோன்னா லைட் ப்ரௌன் கலருக்கு சேஞ்ச் ஆகியிருக்கணும். அப்போ தான் ulunthu சரியான அளவு வறுபட்டிருக்கும். உளுந்தை பேனில் சேர்க்கும் போதே பத்து வெள்ளை உளுந்தையும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ulunthu வறுபடுறதை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ulunthu வறுபட்டதும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு அதே பேனில் கால் கப் அரிசி சேர்த்துருக்கேன். சாதம் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணுற அதே அரிசி தான் நான் சேர்த்துருக்கேன். அரிசி இந்தளவு வறுபட்டதும் இதையும் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு பேனில் கால் கப் பாதாம் சேர்த்து ஃப்ரை பண்ணணும். பாதாம் கொஞ்சம் கலர் மாதிரி வந்ததும் கால் கப் முந்திரி பருப்பு, அஞ்சு ஏலக்காய் சேர்த்து ஃப்ரை பண்ணணும். பாதாமும் முந்திரியும் இந்தளவு ஃப்ரை ஆனதும் பிளேட்டுக்கு மாற்றிடலாம். நாம் வறுத்து எடுத்து வச்ச எல்லா பொருட்களுமே சூடு ஆறணும். சூடு ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம மிக்சர் ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிரைண்ட் பண்ணணும். உளுந்தை ரொம்ப பவுடராக அரைக்காமல் இந்த மாதிரி கொஞ்சம் நரநரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ulunthu எல்லாத்தையுமே பவுடராக அரைச்சி எடுத்திருக்கேன். தேவையான அளவு மாவு மட்டும் எடுத்துகிட்டு பாக்ஸை மூடி வச்சுட்டோன்னா தேவைப்படும் போது நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ulunthu பவுடர்லேருந்து கால் கப் பவுடரை மட்டும் நான் இப்போ ஒரு பவுலில் சேர்த்துருக்கேன். கால் கப் பவுடருக்கு ஒன்றரை கப் தண்ணி சேர்க்கணும். கூடவே ஒரு பிஞ்ச் உப்பும் கால் கப் நாட்டு சர்க்கரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பவுலை ஸ்டவ்வில் வச்சிடலாம். கஞ்சி ஒரு கொதி வந்ததும் ஸ்டவ்வை லோ ஹீட்டில் வச்சு பத்து நிமிஷம் வேக விடணும். இப்போ பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ulunthu kanjiயும் ரெடி ஆயிடுச்சு. இந்த ulunthu kanji வைக்கும்போது பார்த்தீங்கன்னா வீடே மணக்கும். டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். ulunthu பவுடரை ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா தேவைப்படும் போது பத்தே நிமிஷத்தில் இந்த ulunthu kanjiயை நம்ம செஞ்சிடலாம். கொஞ்சம் நட்ஸும் தேங்காய் துருவலும் சேர்த்து சர்வ் பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.